Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து ரெண்டு டிப்பர் இருக்குது பாருங்கள். ரெண்டும் ஒரே குவாலிட்டி, ஒரே ரேட்டு. புது டிப்பரு, செகண்ட்ஸு கிடையாது. புது டிப்பர் தான். புதுசு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பழசு வாங்கி செலவு பண்ணுறதுக்கு புதுசு நீங்கள் எடுத்துக்கினா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புது டிப்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வரலாம். டிப்பரோட மேல் பக்கம் பாருங்கள். எல்லாம் சிங்கிள் சீட்டான்னு நிறைய பேர் கேட்டாங்க. இது பாருங்கள், சிங்கிள் இல்லை, கொஞ்சம் ஒன்றரை ஒரு டபுள் சீட்டு தான் வருது லென்த்தில். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. சைடு எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். திக்னஸும் நல்லா தான் இருக்குது. பொருளுக்கு தகுந்த ரேட்டு. ரெண்டு டிப்பர் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பம்பு கெப்பாசிட்டிலாம் அஞ்சு டன்னுலேருந்து ஏழு டன் வரைக்கும் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து தூக்கி பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே பாருங்கள், கட்டெல்லாம் கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. மற்றபடி இருபது குறுக்கு சேனல் இருக்குது. திக்னஸ் கம்மியாக இருந்தாலும் குழி உழாது. இருபது சேனல் இருக்கிறதுனால குழி உழாது. நல்லா லோடு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். டயர் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்த டிப்பர்லாம் டயர் நல்லா இருக்காது. இதில் இருக்கிறது எல்லாமே நல்லா டயர் எல்லாமே நல்லா தான் இருக்குது பாருங்கள். சைடெல்லாம் டைமண்ட் ஷீட் தான். தொட்டி double door tipper, Salem tipper. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. ஏன்னா புது டிப்பரு செகண்ட்ஸ்னால் நம்ம முன்ன பின்ன பேசலாம். புது டிப்பரு, டிப்பருக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது, நிறைய பேர் கேட்குறாங்க. இன்னொரு டிப்பரும் காட்டுறோம் பாருங்கள். ரெண்டு டிப்பர் இருக்குது. டிப்பருக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் கிடைக்கும். வண்டிக்கு நீங்கள் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். டிப்பருக்கு டேங்க்குக்கு கிடைக்காது. உங்களுக்கு வேறு ஏதாவது கலப்பை, water tank, rotavator, tipper old seconds எது வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட வரும்போது நம்ம வீடியோ போடுவோம், பார்த்துட்டு கூப்பிடுங்க. டிப்பர் பாருங்கள், டபுள் சீட்டு தான். சேலம் டிப்பர் நல்லா ஹெவியாக இருக்குது. டயர் எல்லாமே நல்லாவே இருக்குது பாருங்கள். எந்த டயர்லேயும் டேமேஜ் இல்லை. டயரும் நல்லா இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வண்டியை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் அந்த ஊருக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வாடகை உங்களுக்கு தான். எந்த ஊராக இருந்தாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்கள். நீங்களே வண்டி எடுத்துன்னு வந்தாலும் கட்டி நாங்கள் அனுப்பி விட்ருவோம். இங்கேருந்து வண்டியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வாடகை கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.